இன்றைக்கி நம்ம 2000 ரூபாய்க்கு மேலே மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ பற்றி பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, வாட்டர் பியூரிஃபையரில் உள்ள ஃபில்டரை வந்து நீங்களே வாங்கி எப்படி வந்து மாட்டுறேன்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபில்டர் இல்லை, கிட்டத்தட்ட 10 ஃபில்டர் வந்து வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் தண்ணியை செக் பண்ணக்கூடிய மிஷினு, அப்புறம் வந்து அதை கலக்கக்கூடிய ஒரு டூலு எல்லாம் சேர்த்து 480 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். இதை நம்ம சிங்கிளாக ஒரு ஃபில்ட்ரு 6 மாதத்துக்கு ஒருக்கா மாற்றினாலே கிட்டத்தட்ட 200லேருந்து 400 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம 10 ஃபில்ட்ரு, இந்த கலத்தக்கூடிய இந்த டூல்ஸு, அப்புறம் வந்து டிடிஎஃப் மிஷின், தண்ணி எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு பார்க்கக்கூடிய மிஷினு, அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்த்து வந்து வாங்கியிருக்கோம். விலை குறைவாக இருக்கனால இந்த ஃபில்டரோட தரம் குறைவாக இருக்கும்னு நினைக்காங்க. எல்லாமே ஒரே குவாலிட்டியில் உள்ளது தான். இதோட உண்மையான விலை இவ்வளவு தான். அதை ரேட்டு கூட வச்சு நம்மகிட்ட வந்து கொடுப்பாங்க.
நம்ம இந்த இதுக்குள்ளே தான் அந்த ஃபில்டரை வந்து வைக்கணும். இதை எப்படி கலத்தணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக ஃபோட்டோ மாட்டியிருக்க மாதிரி தான். இதை வந்து மேலே தூக்கிட்டு இப்படி இழுத்தாலே போதும். இது இந்த மாதிரி ஃபோட்டோ மாட்டுற மாதிரி தான் மாட்டியிருப்பாங்க. இதை வந்து தனியாக கலத்திக்கலாம். கலத்திட்டு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பை வந்து கலத்தணும். இதுக்குள்ளே தண்ணி இருக்கும், கொஞ்சம் தண்ணி வரதான் செய்யும். இதில் ஒரு லாக் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லாக் மாதிரி இருக்கும். இதை வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சிடுங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து கீழே இழுத்துட்டா போதும். இந்த மாதிரி தண்ணி வரும். இதை வந்து உள்ளே ஊற்றிடுங்க. இதை ரிமூவ் பண்ணதுக்கு முன்னாடி கீழே உள்ள வால்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. கீழே ஒரு வால்வு கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அங்கே வந்து தண்ணி வந்து வராது. வந்து தனியாக கலத்தி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து நம்ம கலத்துற ஸ்பேனர் மாதிரி வந்து இதை வந்து பயன்படுத்தி இதை வந்து கலத்தணும். இந்த மாதிரி கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு ஒரு துணி அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா இதுக்கு மேலே வச்சு இப்படி ஒரு திருக்கு திருக்குன்னா டக்குன்னு வந்து இது வந்து கலந்துரும். இதுக்குள்ளே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த ஃபில்டர் வந்து என்ன கலரில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒயிட்டாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், அது வந்து டஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து இது வந்து நல்ல இந்த செம்மண் கலரில் வந்து வந்துடுச்சு. இப்போ இதை வந்து மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம குடிக்க தண்ணியில் வந்து எவ்வளவு டஸ்ட் இருக்குது பார்த்துருங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு பாகத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கழுவணும். இதுக்குள்ளேயே நிறைய அழுக்காக இருக்கும், இதுக்குள்ளேயே அழுக்காக இருக்கும். நல்லா கழுவி எடுத்து சுத்தம் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நாம் வாங்கியிருக்க ஃபில்டரை பார்த்தீங்கன்னா கிழிச்சு அதை உள்ளே வந்து வெளியே எடுத்துடலாம்.
பாருங்கள், இப்போ என்ன கலரில் இருக்குது பாருங்கள். 6 மாதம் கழித்து மறுபடியும் இதை கலத்துனீங்கன்னா அந்த மாதிரி கலரில் வந்து மாறிடும். ஒவ்வொரு இடத்த பொறுத்து 4 மாதம் 5 மாதம் நல்லா தண்ணி வந்து அழுக்க வர இடத்துல பார்த்தீங்கன்னா 4 மாதத்துக்கு ஒரு முறை சேஞ்ச் பண்ணிடுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரவுண்டாக ஒன்று இருக்கும். அந்த ரவுண்டு வந்து இந்த இதுக்குள்ளே வந்து ஓட்டைக்குள்ளே கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துடுங்க. இதோட ஹோலில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து வர மாதிரி வச்சுடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு துணியை வச்சு நம்ம இருத்தி வந்து டைட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இருத்தி வந்து டைட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அதில் கொண்டு போய் மாட்டி 2 பைப்பை வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எப்படி வந்து கலத்துனீங்களோ, எந்த வாஷ் வந்து எந்த சைடு கலத்துனீங்களோ அதை வந்து கரெக்டாக வந்து மாட்டிடுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து சொருனா போதும். கலத்துறைக்கு மட்டும்தான் ப்ரெஸ் பண்ணிட்டு இழுக்கணும். இது வந்து சும்மா சொருனாலே போதும், கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம கீழே வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து ஆன் பண்ணிடலாம். இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து செக் பண்ணணும் லீக் ஆகுதா இல்லையா அப்படின்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீக் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த ரப்பரு. கண்டிப்பாக இந்த ரப்பர் வந்து போடணும். அதுக்காக தான் நான் அதை போடாமல் இது வந்து காமிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த ரப்பர் வந்து இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சைடில் வந்து லீக் ஆகிட்டு வந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் கலத்தி இந்த ரப்பர் போட்ட பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா நான் வந்து ரப்பரை வந்து மாட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா லீக் வந்து ஆகலை. இப்போ நீங்கள் ஒரு 2 பக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறையும்ல, 2 பக்கெட் பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச பிறகு ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணி விட்டுச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து அந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய தண்ணி வந்து வெளியே போட்டு ரெண்டாவது வந்து யூஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபில்டர் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள தண்ணி வந்து இந்த ரெட் கலர் பவுலையும், ஃபில்டர் ஆன உள்ள இந்த பச்சை கலர் பவுலையும் எடுத்துருக்கோம். இந்த டிடிஎஃப் மிஷினை வச்சு தண்ணி எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு பார்த்துடலாம். இதோட 3 பட்டனில் வந்து ஆன் ஆஃப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து ஆன் ஆகும். இப்போ நம்ம இதோட டோரை கலத்திக்கிட்டு
இல்ல வந்துச்சுக்கம்மா.
வெறும் 12 தான் இருக்குது. இப்போ வந்து நல்லா ஃபில்டர் ஆகிருக்குன்னே அர்த்தம். இதில் உள்ள தூசி, பாக்டீரியா, அப்புறம் வந்து தாது உப்புகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உப்பு எல்லாமே வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிடும். உங்கள் வீட்டில் யாருக்கா கிட்னி ஸ்டோன் நிறைய இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபில்டர் வந்து பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து இந்த தண்ணியில் உள்ள உப்பு தன்மையை வந்து இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து ஃபில்டர் பண்ணிடும். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும்.